வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாயினுடைய பெயர்ச்சி. 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு மட்டுமே பெயர்ச்சியாகக்கூடிய இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி 27ஆம் தேதி அக்டோபர் வரைக்கும் அந்த துலாம் ராசியில இருக்க போறாரு. இந்த செவ்வாய் பகவான் பாவ கிரகங்கள்லயே ஒரு முக்கியமான கிரகம் இந்த செவ்வாய். செவ்வாயினுடைய அமைப்பை பொறுத்துதான் அந்த திருமணம்ன்ற சொல்லக்கூடிய அந்த கலத்திரஸ்தானம் செயல்படும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல இந்த செவ்வாயும் ஒரு முக்கிய காரக கிரகமாக செயல்பட போகுது இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள்ன்றதை பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி என்பர்களுக்கு செவ்வாய் 12ஆம் இடத்துல பெயர்ச்சியாகி போறாரு. 12ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா விரயஸ்தானம், அயனசயன ஸ்தானம். இந்த இடத்துல அந்த செவ்வாய் பெயர்ச்சியாகி வரும்போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு நிறைய டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய கடன் பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர்றது, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இடம் விட்டு இடம் மாற்றம் செய்யறது, இந்த மாதிரியாகலாம் நிறைய ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே அந்த செவ்வாய், அவர் 12ஆம் இடத்துல இடமாற்றம் செஞ்சு வரும்போது, இது நாள் வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்தாரு. அந்த தொழில் சம்பந்தப்பட்ட சில பேஸ்மெண்ட்டை நீங்க அமைச்சிருப்பீங்க. ஒரு அடித்தளம் அப்படின்றது கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அமைச்சிருப்பாங்க. இப்போ அந்த தொழில் ரீதியாக நீங்க பல்வேறு நாடுகளுக்கும் பல்வேறு இடங்களுக்கும் பல்வேறு மாநிலங்களுக்கும் செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது வீடு சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்துட்டு வந்தீங்க, இல்ல ஒரு கிரயம் சம்பந்தப்பட்ட, அதாவது ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட நிலம் வாங்குறது விற்கிறது, இந்த மாதிரியான கமிஷன் தொழில்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அதிகப்படியான அலைச்சல்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல ஒரு வாய்ப்பு கூட உங்களுக்கு வந்ததில்லை. கடந்த காலத்துல ஒரு வாய்ப்புகள் கூடமே இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு வந்திருக்காது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய வாய்ப்புகளுக்காக நீங்க அதிக தூரம் உங்களுடைய பிரயத்தனத்தை நீங்க போடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உழைப்பு, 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 உழைப்பை தவிர நீங்க வேற எதுவுமே செய்ய முடியாது. ரொம்ப கடின உழைப்பு இந்த காலகட்டம் இந்த 45 நாட்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். நாங்க ஏற்கனவே அப்படிதான் மேடம் இருக்கிறோம், ஏற்கனவே நல்லா உழைச்சிட்டு இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு வருமானம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஒரு வருமானம்ன்றது உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் தான் இந்த விருச்சிக ராசி. எப்போதுமே கடினமான ஒரு போராளிகள் அப்படின்னு சொன்னோம்னாலே இந்த ராசியில இந்த விருச்சிக ராசி என்பர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியில இந்த 45 நாட்கள்ல நல்ல ஒரு வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு தருணம். நீங்களாவே ஒரு விருப்பப்பட்டு ஒரு வேலையில அமரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய வேலை இதுவரைக்கும் நல்லா இருந்தா கூட அதுல நீங்களா விருப்பப்பட்டு நான் வேலை மாற்றம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களுடைய திருமண வாய்ப்புகள் பெருமளவு ஒரு சாதகமான பலனை கொடுக்காது. ஏன்னா இந்த செவ்வாயாகப்பட்டவர் 6ஆம் இடத்திற்கு சொந்தக்காரர், இந்த விருச்சிக ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு சொந்தக்காரரும் கூட. அதனால திருமண வாய்ப்புகள் சில தட்டி போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. இதே இது வெளியூர் வெளிநாட்டு வரன்களாக பாத்தீங்க அப்படின்னா நல்ல அதுல ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி செவ்வாயும் சுக்கிரனும் அந்த 12ஆம் இடத்துலயே இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் வெளியூர் பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். வெளிநாட்டுக்கு உயர் படிப்புக்காக செல்வதற்குண்டான ஒரு அதிகப்படியான ஒரு பிரயத்தனம்ன்றது இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய உறவுகள் மேம்படுறதுக்கு நிறைய ஒரு முயற்சிகளை செய்வீங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த உறவுகளினுடைய பிரிவுனால நிறைய ஒரு வாழ்க்கையவே இழந்துட்டு இருக்கிறீங்க. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத யதார்த்தமான ஒரு பேசின பேச்சு அங்க அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு எரிமலை வெடிச்சு அதுல இருந்து ஒரு சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். அதுல இருந்தெல்லாம் உங்களுக்கு மீண்டு வரணும்ன்ற ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கு. அது எல்லாமே இந்த காலகட்டம் அந்த குடும்ப உறவுகள் மீதான சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இந்த விசாகம் நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய குழந்தைகளினுடைய வளர்ப்புல கொஞ்சம் கேர் எடுத்துக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது நிறைய விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திர அன்பர்கள் ஒன்னா உறவுகளை பிரிந்து இருப்பாங்க, இல்ல குழந்தைகளை பிரிந்து இருப்பாங்க. இந்த குழந்தைகளை பிரிந்து இருக்கிறவங்க அவங்க மேல இருக்கக்கூடிய அந்த பாசம் இப்ப அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அவங்களுக்காக சில உதவிகளை செய்யறது, அவங்களுடைய லைஃபுக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை வச்சுக்கிறது, இப்படி எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய அரசாங்க உத்தியோகத்துல சில இடையூறுகள் இருக்கு.
நீங்க அரசாங்க உத்தியோகம் பாக்குறீங்க அப்படின்னா அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுல இருந்தெல்லாம் நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்குன்னு உத்தியோக அந்தஸ்து, பதவி உயர்வு, வருமான உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதுல ஒரு சின்ன நெகட்டிவான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்பர் ஆர்டர் காத்துட்டு இருக்கும். அந்த டிரான்ஸ்பர் ஆர்டர்ல தான் உங்களுக்கு இத்தனை நன்மைகளும் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியூர் செல்வதற்குண்டான ஒரு நேரம். அதாவது ஒரு காலேஜ் படிப்புக்காகவோ இல்ல பெரிய ஒரு உயர் படிப்புக்காகவோ நீங்க வெளியூர் செல்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலை வாய்ப்பை இழந்த சில கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இப்போ உத்தியோகம் நிரந்தர உத்தியோகமாக மாறுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல சில கடன்களை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதே சமயத்துல மருத்துவ சம்பந்தப்பட்ட சில செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க சாதாரணமா போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட ஏதாவது ஒரு சில விபத்துக்கள் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வெளியில போகிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அயனசயன ஸ்தானத்துல அந்த உங்களுடைய ராசி அதிபதியே வர்றதுனால கொஞ்சம் தூக்கம் கெட்டு நீங்க வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு நாட்களாக தான் இந்த 45 நாட்கள் இருக்கும். அதனால கொஞ்சம் யோகா சம்பந்தப்பட்ட சில மெடிடேஷன் சில உதவிகளை நீங்க வச்சுக்கோங்க. எப்போதுமே வீட்டுல ஃபர்ஸ்ட் எய்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையான சில, அதாவது வீசிங் தொந்தரவு இருக்கு அப்படின்னா அதற்குண்டான ஃபர்ஸ்ட் எய்டு வச்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா கால் வலி இருக்கு அப்படின்னா அதற்குண்டான ஃபர்ஸ்ட் எய்டு எப்போதுமே நீங்க உங்களுக்கு தேவையான முதலுதவிகளை வீட்டுல வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த 45 நாட்கள் பெரிய அளவுல நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, ஏன்னா இதுல வந்து நம்ம ரொம்ப கம்ப்ரஸ் பண்ணி சொல்லியிருப்போம். நிறைய விஷயங்களை நம்மளால சொல்ல முடியாது. குறுகிய காலம்தான் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களே சொல்ல முடியாது. உங்களுடைய டீட்டெயில்டு ஜாதகத்தை பார்த்து சொல்லணும்னா நீங்க பர்சனலா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.